ஆடியோ வந்திருக்கு, ஒரு ஏழு ஆடியோ இருக்கு அவங்களது. அந்த ஏழு ஆடியோவுமே பொய்யான பதிவு அப்படின்னு நீதிபதியே ஆனாலும் கூட சார், அவருக்கு ஒரு தனிப்பட்ட கருத்து இருக்கலாம். ஆனா அவருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வழக்குல என்ன சாட்சியம் இருக்கோ அதனோட அடிப்படையில் தான் அவர் தீர்ப்பு தர முடியும். நாம பாக்குறது வந்து என்னன்னாக்கா பிட்ஸ் அண்ட் பீசஸ் பாக்குறோம். இந்த ஆடியோ ரெக்கார்டிங்கு எப்படி பதிவு பண்ணப்பட்டது, யாருடைய போன்ல இருந்து யாருக்கு வந்தது, அதை யாரு கைப்பற்றுறது, அது டேம்பர் ஆச்சா ஆலையா? இப்ப எழுபத்தி எட்டு நாள் மொத்த கல்யாணம் ஆகி இந்த எழுபத்தி எட்டு நாள்ல இங்க எவ்வளவு நாள் இருந்திருக்கா, அங்க எவ்வளவு நாள் இருந்திருக்கா, அது ஒரு கணக்கு இருக்கு. என்ன நடந்ததோ தான் அவங்க சொல்றாங்க சார். முதல்ல சொல்ல மறந்ததெல்லாம் புதுசா யோசிச்சு சொல்லக்கூடாது.
சேர்க்கக்கூடாது.
சேர்த்து சேர்த்து சொல்றதுனால நீங்க முதல்ல நீங்க போலீசார் உங்களை விசாரிச்ச போது இதை சொன்னீங்களா அப்படின்னு கேட்பாங்க. Suicide is not an act of cowardice, it is a form of protest. அது கோழைத்தனம் அல்ல, அது தன்னுடைய எதிர்ப்பை தெரிவிப்பதற்கான ஒரு முறை.
கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் எடப்பாடி கே பழனிசாமி தலைமையில் உற்சாகத்தோடு தொடங்கியது புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம்.
விகடன் நேயர்களுக்கு வணக்கம். திருப்பூரை சேர்ந்த ரிதன்யாவுடைய தற்கொலை வழக்கு தமிழகம் முழுக்க பேசுபொருளா மாறி இருக்கு. குறிப்பா திருமணம், வரதட்சணை, குடும்ப கௌரவம் இப்படியான விஷயங்களை முன் வச்சு இது பேசுபொருளா மாறி இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்ப ரிதன்யாவுடைய குடும்பம் மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த தமிழகமும் எதிர்பார்க்கிறது இந்த வழக்குல சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுக்கப்படும். அதாவது ரிதன்யாவோட கணவர், மாமியார், மாமனார் இவங்க மூன்று பேருக்கும் தண்டனை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா, இல்ல அவர்கள் சட்டத்தின் பிடியிலிருந்து தப்புறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? இந்த முக்கியமான கேள்வி முன்வைக்கப்படுது இந்த வழக்குல. இதை பத்திலாம் இன்னைக்கு நம்ம வழக்கறிஞர் சுமதி அவர்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். மேடம் வணக்கம்.
வணக்கம் சார்.
இந்த வழக்கோட தன்மை எந்த அளவுக்கு, நீங்க ஆரம்பத்துல இருந்து இதை வாட்ச் பண்றீங்க, இவங்களுக்கு தண்டனை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, எப்படி?
இப்போ முதல்ல வந்து இந்த வழக்கினுடைய பெரிய ப்ளஸ் பாயிண்ட் இல்லை அட்வான்டேஜ் நம்ம அப்படி சொல்லும்போது ஒரு வழக்கை இவ்வளவு ஒரு பகுப்பாய்வு செய்து நம்ம பேசுகிறோம்னு நினைக்கக்கூடாது. நம்ம லீகல் பர்ஸ்பெக்டிவ்ஸ்லேருந்து பேசுறதுனால நம்ம அப்படி அதை பார்க்க வேண்டியதாக இருக்குது. இதில் வந்து என்னன்னா, அந்த பெண் வந்து பாடியை ரெக்கவர் பண்ணும் பொழுது அவளுடைய ஃபோனை ரெக்கவர் பண்ணுறாங்க. இது எல்லாமே வந்து அந்த ஊர் மக்கள் பார்த்து அவங்க அப்பா அம்மாவுக்கு சங்கதிகள் சொல்லி காவல்துறைக்கு எங்களது சங்கதி போய் ஆம்புலன்ஸ் வந்து பாடியை ஏற்றி அந்த ஆம்புலன்ஸை வைக்கிற அந்த தருணம் வரைக்கும் அவங்களோட ஃபோன் வந்து கைப்பற்றப்படுகிறது, உடனடியாக கைப்பற்றப்படுகிறது. அதில் இருக்கக்கூடிய அவங்க அம்மாவுக்கு அமிச்ச ஆடியோஸ், அந்த ஆடியோ உடனடியாக வெளியே வந்துடுது. அதனால வந்து சம்பவம் நடந்ததுக்கும் அந்த ஆடியோ வெளியே வர்றதுக்கும் இடையில இருந்தக்கூடிய கால அவகாசம்ன்றது வந்து ரொம்ப ஒரு குறுகிய கால அவகாசம். அந்த கால அவகாசத்துக்குள்ள இந்த மாதிரி அந்த பெண் பேசியதாக ஒரு பொய்யான பதிவு வந்திருக்கு, ஆடியோ வந்திருக்கு, ஒரு ஏழு ஆடியோ இருக்கு அவங்களது. அந்த ஏழு ஆடியோவுமே பொய்யான பதிவு அப்படின்னு இதை வந்து அரசு தரப்பு எதிர்த்து சொல்லுவதற்கான வாய்ப்பு என்னுடைய அனுபவத்துல ரொம்ப ஸ்லெண்டரான ஒரு சான்ஸ் தான் சார் இருக்கு. இப்போ ஒரு குற்றவியல் வழக்கை விசாரிக்கிற போது என்னன்னா, டைம் சார்ட்னு நாங்கள் ஒன்று போடுவோம் டிஃபென்ஸ்ல, நாங்கள் லாயர்ஸாக இருக்கும் போது. என்னன்னா, சம்பவம் நடந்த நாளும் மணியும், தகவல் கொடுத்த நாளும் மணியும், முதல் தகவல் அறிக்கை பதியப்பட்ட நேரம், அதுக்கப்புறம் சம்பவ இடத்திற்கு காவல்துறை வந்த நேரம், அங்க இருந்த இது இறந்து போனவருடைய பிரேதத்தை வந்து அவர்கள் கைப்பற்றிய நேரம், சம்பவ இடத்துல வந்து இருந்த மற்ற வெதா ஏதாவது தடயங்கள் இருந்தா, இப்போ இந்த வழக்குல வந்து அவங்களுடைய மொபைல் ஃபோன் ஒரு தடயம், அதை வந்து அவங்க கைப்பற்றுற நேரம், கைப்பற்றுகின்ற பொழுது சாட்சிகளுடைய முன்னணியில ஒரு மகசர் தயார் பண்ணி கைப்பற்றிருப்பாங்க, அந்த சாட்சிகளை அவங்க விசாரிச்ச நேரம், பாடி எடுத்துட்டு போய் மார்ச்சுரியில வச்ச நேரம், போஸ்ட்மார்ட்டம் நடந்த நேரம், அதுக்கப்புறமா வந்து புகார் கொடுத்தவரையும் புகார் தரப்பினருடைய அவங்க இந்த வழக்குல வந்து அவங்க அப்பா அம்மா பக்கத்துல தெரிஞ்சவங்க எத்தனை பேரை விசாரிச்சாங்க, விசாரிச்ச இந்த சாட்சிகளுடைய அந்த ஒன் சிக்ஸ்டி ஒன் ஸ்டேட்மெண்ட் இருக்கு இல்லையா, காவல்துறை வந்து பதிவு செய்யக்கூடிய அந்த ஸ்டேட்மெண்ட்டு, அந்த ஸ்டேட்மெண்ட் எல்லாத்தையும் வந்து எப்போ மேஜிஸ்ட்ரேட்டுக்கு அனுப்புறாங்க, இந்த எல்லா விஷயத்துலையும் நான் ஓரளவுக்கு சொல்லியிருக்கேன், எல்லாத்தையும் இன்னும் சரிவா சொல்லணும்னா அதுக்கு ஒரு பெரிய நேரம். அடிப்படையா இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து நீதிமன்றத்திற்கு ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுக்கோ இல்லை மெட்ரோபாலிட்டன் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட், சிட்டின்னு நம்ம பார்க்கும்போது மெட்ரோபாலிட்டன் மேஜிஸ்ட்ரேட்டு, மற்ற இடங்கள்ல பார்க்குற பொழுது பகுதியில் போய் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுக்கு இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் தயாரிக்கப்பட்டு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள கரெக்டாக போயிடுச்சு அப்படின்னாலே prosecution will have a strong case. இது ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது, இப்போ பொதுவாக ஒரு வழக்கு வரப்போது அந்த வழக்குல வந்து ஒருவர் மேல குற்றம் சாட்டப்பட்டிருந்தால் கோர்ட் வந்து நீதிமன்றம் அவரை இன்னசென்ட்னு ஃபர்ஸ்ட் மனசுல வந்து ப்ரிசியூம் பண்ணிக்கும்.
குற்றவாளி ம்
அவனை குற்றவாளின்னு நிரு இன்னசென்ட், குற்றம் சாட்டப்பட்டவரை இன்னசென்ட்னு தான் கோர்ட் ப்ரெசியூம் பண்ணும்.
அதாவது குற்றவாளிய இல்ல குற்றம் சாட்டப்பட்டவரை.
ப்ராசிக்யூஷனுக்கு தான் கடமை அவ குற்றவாளின்றதை சாட்சிகளின் மூலம் நிரூபிக்கிறதுக்கு. இது பொது விதி. பட் சில வழக்குகள்ல வந்து பேர்டன் ஆஃப் ப்ரூஃப் வந்து அக்யூஸ்ட் மேல போயிடும். அதாவது இப்போ இந்த த்ரீ not four B இப்போ இருக்கக்கூடிய சட்டத்துல எண்பது செக்ஷன் எயிட்டி பிஎன்எஸ்ல ப்ரிசம்ஷன் பார்த்தீங்கன்னாக்க ஏழு ஆண்டு காலத்திற்குள் ஒரு பெண் இயற்கைக்கு முரணான முறையில வந்து அவள் இறப்பு நேர்ந்திருந்தால் அந்த மரணம் வரதட்சணை கொடுமையினால் ஏற்பட்ட மரணம் அப்படின்ற ஒரு ப்ரிசம்ஷன் இருக்கும். அப்படிதான் பூர்வாங்கமாக அதை நீதிமன்றம் கருத்தில் கொள்ளும். அப்படி இல்லை என்று நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு குற்றம் சாட்டப்பட்டவர்களுடைய தரப்புக்கு போயிடும். இப்ப உங்களுக்கு புரியுதுங்களா? ஆங்கிலத்தில் நாங்கள் சொல்வதென்றால் பேர்டன் ஆஃப் ப்ரூஃப்.
ம்
அந் பொதுவான வழக்குகள்ல பேர்டன் ஆஃப் ப்ரூஃப் வந்து ப்ராசிக்யூஷனுக்கு இருக்கும். இந்த மாதிரியான வழக்குகள்ல பேர்டன் ஆஃப் ப்ரூஃப் வந்து அக்யூஸ்ட், அந்த நெருக்கடி இருக்கும்.
இப்ப கவின்குமார் ஃபேமிலிக்கு தான் அந்த நெருக்கடி இருக்கு. ம்
ஆஹ் இப்ப அது அவங்களுடைய தரப்பு தான் இது. இப்ப இந்த ஏழு சாட்சியங்கள், ஏழு ஆடியோ ரெக்கார்டிங்ஸ் இருக்கு இல்லையா, அது இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும் சார். ஒன்னே ஒண்ணு என்னன்னா, இப்போ இது ஒரு ஆடியோ ரெக்கார்டிங். இந்த ஆடியோ ரெக்கார்டிங்கு எப்படி பதிவு பண்ணப்பட்டது, யாருடைய ஃபோன்லேருந்து யாருக்கு வந்தது, அதை யார் கைப்பற்றுனது, அது டேம்பர் ஆச்சா ஆலையா, இந்த விஷயங்கள் எல்லாம் இருக்கு இல்லையா? இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஆக்ட் படி அதெல்லாத்தையும் வந்து அவங்க டைட் பண்ணி வாட்டர் டைட்டாக இதை ப்ராசிக்யூஷன் சொல்லணும். இதை அவங்க சொல்லும் பட்சத்தில் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஃபேஸ் வந்து அவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிடும்.
ஸ்ட்ராங்கா இருக்கும்.
ரெண்டாவது ஃபேஸ் வந்து இப்போ எழுபத்தெட்டு நாள் மொத்த கல்யாணம் ஆகி இந்த எழுபத்தி எட்டு நாளில் இங்கே எவ்வளோ நாள் இருந்திருக்கா, அங்கே எவ்வளோ நாள் இருந்திருக்கா, அது ஒரு கணக்கு இருக்கு.
ஓகே,
அங்கே இருந்த நாட்கள் எத்தனை, திருப்பி வந்த நாட்கள்ல என்னென்ன ஆச்சு, திருப்பி ஏன் போனான், இந்த ஆர்டர் இருக்கு இல்லையா? இப்போ ஒவ்வொரு இப்போ நம்ம ஊடகங்கள்ல பார்க்கறது, அது இப்போ சோசியல் மீடியாவாக இருந்தாலும் சரி, தொலைக்காட்சி மூலமாக நம்ம பார்க்கறதா இருந்தாலும், செய்தித்தாள்களாக இருந்தாலும் சரி, நாம பார்க்கறது வந்து என்னன்னாக்கா பிட்ஸ் அண்ட் பீசஸ் பார்க்குறோம். அதாவது ஒவ்வொரு ஊடகவியலாளர் போய் ஒரு கேள்வி கேட்குற போது அவங்க அம்மா ஒரு விஷயம் சொல்றாங்க.
ஒவ்வொன்று சொல்றாங்க.
அப்போ இதெல்லாம் யோசிச்சு யோசிச்சு சொல்றாங்களா, இதெல்லாம் கற்பனை பண்ணி சொல்றாங்களான்னு ஒரு கேள்வி இருக்கு. இப்போ பாதிக்கப்பட்ட ஒருத்தருக்கு வந்து எல்லாமே ஒரு ஒரு லைன் ஆஃப் ஆர்டர்லயே வராது. என்னாச்சு தெரியுங்களா, முதல் நாள் கல்யாணம் ஆன உடனே அப்படின்னு ஒரு ஆர்டர்ல வந்து ஒரு டிஸ்டர்ப் மைண்ட் சொல்றதை எதிர்பார்க்க முடியாது. அதுவும் இல்லாத ஒவ்வொரு ஊடகவியலாளர் வந்து ஒரு ஒரு விதமான கேள்வி கேட்பாங்க. அப்போ அவங்க அந்த கேள்வியை எதிர்கொள்கின்ற பொழுது அதற்கு என்ன பதில் சொல்றாங்களோ அதுதான் விஷயம். பட் பொதுவா பாக்குற போது ஒரு பேஸ் லைன் வந்து இவங்க ரெண்டு பேர் சொன்னதுலயுமே முதல்ல இந்த ஒரு விஷயம் இருக்கு. அவன் வந்து ஒரு வியாபாரம் வச்சு தர சொன்னான், அந்த பாக்கி நகைகளை திருப்பி போட சொன்னான், இதெல்லாம் வந்து அடிப்படையாவே வந்து அந்த இந்த வழக்குல வந்து முதல்ல இருந்தே சொல்லப்பட்டு வருகிறது. அதனால இதையெல்லாம் வந்து ரொம்ப கவனமாக அவங்க பதிவு செய்து அந்த ஸ்டேட்மெண்ட்ஸை, அவங்களுடைய விசாரணை செய்யக்கூடிய வாக்குமூலத்தை, சாட்சிகளுடைய வாக்குமூலத்தை சரியாக பதிவு செய்து சரியான நேரத்துல நீதிமன்றத்துக்கு அனுப்பிட்டாங்கன்னாலே, அதுல லேக் இல்லைனாலே அது ஒரு பெரிய அட்வான்டேஜா இருக்கும்.
இப்ப இந்த நிறைய விஷயங்களை வந்து சொன்னீங்க. இதுல வந்து அந்த ஆடியோ வந்து ஒரு சாட்சியா எடுத்துக்கப்படுமா? எந்த அளவு ஸ்ட்ராங்கான எவிடன்ஸா இருக்கும்?
ஆமா சார், இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு மரண வாக்குமூலம் மாதிரி தானே.
ம் கண்டிப்பா அது ஒரு மிகப்பெரிய சாட்சியா இருக்கும்.
ஏன்னா அவங்க சாகும்போது இதெல்லாம் சொல்லிட்டு சாகணுன்ற அவசியம் என்ன இருக்கு அவங்களுக்கு? அவங்களுக்கு வேற ஏதோ காரணங்கள் இருக்கு சாகிறதுக்குன்னா இதெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
ம் அந்த ஆடியோவை டிஃபெண்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா எதிர்த்தரப்பு?
கட்டாயமா எந்த விஷயத்தை யார் போட்டாலுமே அதை டிஃபெண்ட் பண்றதுக்கு எதிர்த்தரப்புல இருந்து ஒரு that is also legal brain தானே சார், அதுக்கான விஷயங்கள் இருக்கும்.
ம்
அதனால தான் நான் சொன்னேன் இதுல அட்வான்டேஜ் என்னவா இருக்கும்னா, the earliest point of time அந்த ஆடியோ வந்து வெளியே வந்துருது.
ம்
இந்த சம்பவம் நடக்கிறதுக்கும் அந்த அம்மா போய் நீங்க முத முதல்ல நம்ம பார்த்த வீடியோ இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா, எழுந்த உடனே முத்தத்தோட எழுந்துப்பேன்னு சொல்றிய தங்கம்னு அவங்க அம்மா அந்த பாடியை வெளில எடுத்து அந்த ஆம்புலன்ஸ்குள்ள வைக்கும்போது அவங்க அம்மாவோட ஓலம் இருக்கு இல்லையா, அந்த ஸ்டேஜ்லயே அந்த ஆடியோ வெளியே வந்துருச்சு.
ம் ம்
அதனால அந்த ஸ்டேஜுக்குள்ள போய் யாரோ ஒருத்தர் பிளான் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஏழு ஆடியோவை ரெடி பண்ணி இந்த ஆடியோ இந்த போன்ல இருந்து அந்த போனுக்கு அனுப்புறதுன்றதெல்லாம்
இல்ல வேற ஒருத்தவங்க ரெடி பண்ணதுன்னு வேணாம், இவங்க ரெடி பண்ணதால இவங்க பேசுனதாவே இருந்தா கூட இதை டிஃபெண்ட் பண்ண முடியுமான்னு கேட்கிறேன். இவ இவங்க ம்
இதை எப்படி டிஃபெண்ட் பண்ணி இதை டிஃபெண்ட் பண்றது எவ்வளவு கஷ்டமான விஷயம். சரி, அவங்க பொய்யா சொன்னாங்க. சா பொதுவாக சார், பொதுவாக மரண வாக்குமூலத்தினுடைய உண்மைத்தன்மையை அசாதாரணமான சூழ்நிலைகள்ல தான் சந்தேகத்துக்குரிய பொருளா அது மாறுமே தவிர, பொதுவாக வந்து ஒருவர் மரணமாகின்ற, அதுவும் எழுபத்தி எட்டு நாள் கல்யாணம் ஆகி அதுக்குள்ள இப்படி ஒரு ஏழு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டு ஒரு பெண் மரணம் அடைய வேண்டும் அப்படின்ற, தன்னுடைய மரணத்தை தழுவ வேண்டும், இல்லைன்னா தற்கொலை பண்ணிக்கணும்ன்ற நெருக்கடி அவளுக்கு என்ன இருக்கு?
ஓகே, அதனால அது ஸ்ட்ராங்கான எவிடன்ஸா தான் இருக்கும்.
அது ஒரு ஒரு ஸ்ட்ராங் எவிடன்ஸா இருக்கும் தான் நான் நம்புறேன்.
இப்ப பொதுவெளியில ஏன் இந்த கேள்வி வருது, தண்டனை கிடைக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி வருது அப்படின்னாக்க, முதல் உடனடியா வந்து அந்த கவின்குமாரோடைய அம்மா சித்ரா தேவியை வந்து அரெஸ்ட் பண்ணல, லேட்டா தான் அரெஸ்ட் பண்ணாங்க. அதுவும் அவங்க பொலிட்டிக்கலா ப்ரெஷர் பண்ணாங்க ரிதன்யாவோட தரப்புல இருந்து, அதுக்கு பிறகுதான் அரெஸ்ட் பண்ணாங்கன்னு ஒரு இருக்கு. இப்படி ஒரு எவிடன்ஸ்லாம் இருக்கும்போது அரெஸ்ட் பண்றதுக்கே இவ்வளவு காலதாமதம் எடுக்கும்போது நீதி கிடைக்குமா?
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் நானுமே வந்து நான் இன்னொரு இணையதளத்தில் வந்து இதே மாதிரி ஒரு இன்டர்வியூ கொடுக்கும்போது நான் பேசின அந்த ஆடியோ வர்ற அன்னைக்கு தான், இன்னைக்கு மா ஈவினிங் பதிவு பண்ணுறாங்கன்னா அடுத்த நாள் மார்னிங் வந்து அது ரிலே ஆகுது. அன்னைக்கு தான் அவங்க அம்மாவை கைது பண்ணாங்க. நான் அதனால இந்த என்ன அவங்க இன்டர்வியூ பண்ணும்போது நான் ரொம்ப ஆதங்கப்பட்டு தான் அதை சொன்னேன். அதுக்கு அவங்க என்ன காரணம் சொல்லியிருந்தாங்கன்னா, அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு. இவ்வளோ பிரச்சனைகள் நடந்திருக்கும் போது அந்த வீட்டுக்குள்ள இருந்து இவ்வளோ பிரச்சனைக்கும் காரணமா இருந்த ஒரு ஒருத்தருக்கு வந்து ஆரோக்கியம் நல்லா இருந்தது.
ம்
ஆனா கைதாகணும்னு போது மட்டும் எனக்கு ஆரோக்கியம் நல்லா இல்லைன்னு சொல்றது வந்து அவ்வளோ ஏற்புடையதா இல்லை. அட்லீஸ்ட் நாங்கள் சட்டத்துல சொல்லுவோம், justice must not only be done, it must also be seen to be done. அதாவது நீதி பரிபாலனம் செய்தால் மட்டும் போதாது, அது செய்யப்பட்டிருக்கிறது என்று வெளிப்படையாக தெரிய தெரிவிக்கப்பட வேண்டும், இல்லை தெரிய வேண்டும். அது தெரியாத பட்சத்துல வந்து அது ப்ராப்ளமாக தான் ஆகும். இப்போ இந்த வழக்குல என்ன ஆச்சுன்னாக்க, அவங்க அந்த பையனையும் அவங்க அப்பாவையும் மட்டும் கைது செய்துட்டு இந்த அம்மாவை விட்டுட்ட உடனே எல்லாருக்குமே என்ன பயம் வந்தது? பொதுவாக விடு விடுபடுகிறவர்கள் இங்க என்ன ஆயிடுறாங்க, அப்ஸ்காண்ட் ஆயிடுவாங்க. இந்த மாதிரி அப்ஸ்காண்ட் ஆயிடுவாங்களோ, அதுல இருந்து எஸ்கேப் ஆயிடுவாங்களோ இப்படின்ற ஒரு விஷயம். அவங்களும் வந்து இன்ஃப்ளூயன்ஷியலான ஃபேமிலியா என்ன, நமக்கு நம்ம கேட்கறது எல்லாமே வெளியில இருந்து வர செய்திகள்ன்றதால நம்ம அதை அடிப்படையை வைத்து பேசக்கூடாது என்றாலும் கூட அந்த அம்மாவை அன்னைக்கே அரெஸ்ட் பண்ணல. என்ன what prevented the police இவங்களை கைது செய்யக்கூடாது அப்படின்ற முடிவுக்கு அவங்க ஏன் வந்தாங்க? மூணு பேர் மேலேயும் இப்படி இருக்கு, என்ன அந்த ஸ்பெஷல் அட்டென்ஷன் அப்படின்ற ஒரு நெருடல் இந்த இந்த விசாரணை முடிந்து கடைசி வரைக்கும் இருக்கதான் செய்யும்.
இல்ல, அந்த இந்த நெருடல் தான் உங்களுக்கு நீதி கிடைக்குமான்ற ஒரு கேள்வியை எழுப்புது.
ஆனா ஆஹ் அந்த நெருடல் தான். இப்போ ஆனா அந்த கைது நடந்ததுக்கு அப்புறமாவும் மூணு பேருனுடைய பிணை பெயில் அப்ளிகேஷனை வந்து இன்னைக்கு ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. இப்ப நம்ம பேசிட்டு இருக்க இந்த தருணத்துல இன்னைக்கு கார்த்தால அதை ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்கன்னா இன்னும் நமக்கு என்ன காரணத்திற்காக அந்த பெயில் ரிஜெக்ட் பண்ணப்பட்டது அப்படின்றது இன்னும் வெளியே வரல.
ஆமா ஆமா,
ஆஹ் மனுதாரர்கள் தரப்புல வந்து ஏன் தாங்கள் விடுவிக்கப்பட வேண்டும் அப்படின்றத வந்து பொதுவா நம்ம யோசிச்சு பார்த்தோம்னாக்க, நாங்க எந்த தப்பும் பண்ணல, இது வந்து அந்த பெண்ணு வந்து அவசரப்பட்டுடுச்சு, ம மனம் அவங்க ரெண்டு பேருக்குள்ள கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், இது சாதாரண விஷயம், இப்படி என்ன வேணா சொல்லலாம்.
எழுத்துப்பூர்வமா என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றது.
ஆஹ் அது என்ன சொன்னாங்க அவங்க மனுலன்றது நமக்கு தெரியாது. அவங்க சொன்ன விஷயத்திற்கு அரசு தரப்பு வந்து என்ன பதில் சொல்லுச்சு அதுவும் நம்ம கிட்ட இப்ப தகவல் இல்லை. நீதிமன்றம் இதுல எதை தள்ளியது எதை கொண்டது அப்படின்றதும் நமக்கு தெரியாது. ஸோ இதுக்கப்புறமா வந்து இது அடுத்த லெவல்ல இருக்கக்கூடிய அப்பலட் கோர்ட்டுக்கு போகும். அங்க இதை எப்படி கன்சிடர் பண்ண போறாங்கன்றது தான்.
ம்.
பொதுவாகவே வந்து என்னன்னா, எல்லாருக்கும் மனசுல ஒரு உளைச்சலை ஏற்படுத்தக்கூடிய வழக்குகள்ல நீதிமன்றங்கள் ரொம்ப கவனம் எடுத்துக்கிட்டு தான், அதுக்காக வந்து பொது கருத்துக்களை மட்டுமே வந்து அவங்க வந்து அடிப்படையா வைத்துக்கொண்டு ஒரு தீர்ப்பு தருவாங்களான்னா மாட்டாங்க.
தர முடியாது. அப்படி தரவும் முடியாது.
அப்படி தரவும் மாட்டாங்க, அப்படி தரவும் கூடாது. சட்டத்துக்குள்ள எவிடன்ஸ்ல என்ன இருக்கோ இருக்கக்கூடிய சாட்சியங்கள் அடிப்படையில தான் ஒரு தீர்ப்பு சொல்ற நீதிபதியே ஆனாலும் கூட சார், அவருக்கு ஒரு தனிப்பட்ட கருத்து இருக்கலாம்.
ம்.
ஆனா அவருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வழக்குல என்ன சாட்சியம் இருக்கோ அதனோட அடிப்படையில் தான் அவர் தீர்ப்பு தர முடியும். சில சமயத்துல நம்ம எதிர்பார்த்த ஒரு தீர்ப்பு வரலன்னும் போது மக்கள் எல்லாம் கொந்தளிச்சு பேசுவாங்க.
ம்.
ஆனா வந்து அங்க இருக்க சாட்சியம் என்ன, அந்த சாட்சியம் இருந்தும் தான் இந்த தீர்ப்பு வந்து மக்களுடைய எதிர்பார்ப்புக்கு மாறா போச்சான்றதெல்லாம் வேற ஒரு கேள்வி.
கொடுக்கப்பட்டதா?
ஆனா அடிப்படையில பொதுவாக வந்து மக்களுடைய பொதுமக்களினுடைய சிவில் சொசைட்டியினுடைய கவன ஈர்ப்புக்கு போய்விட்ட ஒரு வழக்குல வந்து ஆஹ் எல்லா வழக்குலையுமே வந்து ஒரு ஒரு சீரியஸ்னஸ் இருக்கும். ஆனா இந்த மாதிரி ஒரு பெரிய கவன ஈர்ப்புக்கு போய்விட்ட ஒரு வழக்குல வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் வந்து அவங்க அதை டீல் பண்ணுவாங்க. அப்படிதான் நான் பார்த்துருக்கேன்
உங்களுடைய அவுட்லைன்ல நீங்க பார்க்கும்போது போதுமான ஆதாரங்கள் இருக்கிறதா நீங்க கருதுறீங்க?
பூர்வாங்கமா.
பூர்வாங்கமா. ம்.
ஏன்னா இப்போ நமக்கு வந்து இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிச்சு ஒரு ஆறு நாள் கூட ஆகலையா சார்?
ஆரம்ப ஆரம்பத்துல இருக்கு. அதனால டீட்டெயிலா சொல்ல முடியாது.
ஆ
ஏன் இந்த கேள்வி வருதுன்னா, அடுத்து இந்த ரிதன்யாவோட அம்மா வந்து தொடர்ச்சியா ஆதங்கத்தோட பேசும்போது, அஹ், அதிகாரிகளா இருக்கட்டும், வழக்கறிஞரா இருக்கட்டும், நீதிபதியா இருக்கட்டும், அவங்க வீட்லயும் ஒரு பொண்ணு இருக்குன்னு நினைச்சு இதை பண்ணணும். ஏன்னா அவங்களுக்கு ஒரு பயம் இருந்துட்டே இருக்கு.
சார், அவங்க கிட்ட நீங்க லாஜிக் எல்லாம் எதிர்பார்க்க கூடாது.
இந்த இல்ல இல்ல என்னன்னா அவங்க கிட்ட ஒரு நீதி கிடைக்காம போயிருமோ அப்படின்ற ஒரு பயம் இருந்துட்டே இருக்கு.
சரி,
ஸோ அதனால அந்த ம்.
அவங்களுக்கு நீதி கிடைக்காம போயிடுமோன்றது இல்லை சார், அவங்க லாஸ் வந்து ரொம்ப பெருசு, ரொம்ப ஆகப்பெரிய லாஸ் அது.
ம்.
நான் அவங்க அம்மாவுடைய பர்ஸ்பெக்டிவ்லேருந்து பார்க்கறத விட அவங்க பிரதர் ஒரு ஆடியோ ஒன்று கேட்டேன்.
ம். ம்.
ஒரு சின்ன ஒரு வீடியோக்குள்ள அவங்க பிரதரோட வாய்ஸ் வந்தது. அதாவது என்னோட சிஸ்டர் திரும்பி வந்த உடனே வந்து நான் நான் தாய்மாமனாவேன்ற அந்த பிரியத்தோட தான் வந்து சொல்ல போறான்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன்.
தாய் மாமன.
ஆனா அந்த வாய்ப்பே இல்லாம அவ பண்ணிடுவான். இது வந்து ஒருத்தருடைய வருத்தம் இல்லை சார். இப்ப அந்த மூணு பேரும் மாறி மாறி பேசிக்குவாங்க. இந்த மாறி மாறி பேசுறதுல என்னென்ன எஸ்கலேட் ஆகும்னு தெரியாது. ஒருத்தர் இன்னொருத்தர்கிட்ட என்ன சொல்றாங்க, அது என்னென்ன பயங்களை அந்த இன்னொருத்தர் மனசுல ஏற்படுத்தும்னு தெரியாது. நம்ம அந்த ஸ்பாட்ல இருந்தாதான் அந்த குடும்பத்துக்குள்ள ஒருத்தராக இருந்து அந்த குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய மற்ற ரெண்டு பேர் என்ன சொல்றாங்க, அது நம்மளை எப்படி நம்ம மனசை வந்து பாதிக்குதுன்றதை பொறுத்து தான் அவங்க வெளியில சொல்ற வார்த்தைகள். அதனால வந்து அவங்க சொல்ற வார்த்தைகளுக்கு ரொம்ப கிரெடன்ஸ் கொடுத்து இவங்க நம்மளே குற்றம் சாட்டுறாங்களே, இவங்க இப்படி எல்லாத்தையும் சந்தேகப்படுறாங்களே, அப்படி அவங்கள ஜட்ஜ்மெண்ட் அவங்கள ஜட்ஜ் பண்றது, அவங்கள வந்து அவங்களுடைய வார்த்தைகளை நம்ம தரம் பிரித்து பார்ப்பது என்பது அவ்வளவு சரியான விஷயமா இருக்காது.
ஆமா, ஆதங்கத்துல பேசும்போது ஏதோ ஒரு வார்த்தைகள் வந்து இடறிடுறது வாய்ப்பு இருக்கு. அவங்க அப்பா அந்த டெத் அன்னைக்கு கூட அவர் சொன்ன ஒரு வாக்கியம் வந்து சர்ச்சையா மாறிடுச்சு.
இல்ல அந்த வார்த்தையை வந்து சார் அவர் என்னதான் ஆதங்கத்தோட சொன்னாலும் அது கண்டனத்துக்குரிய வார்த்தை தான்.
ம். ம்.
அதை நான் ஒத்துக்க மாட்டேன். என் பொண்ணு என்ன வந்தாலும் ஒருவனுக்கு ஒருத்தின் வாழ்ந்து அது எனக்கு பெ வாழ்ந்து செத்து போயிட்டா சார்னு சொல்லிட்டு நிறுத்திட்டு இருந்தா பரவாயில்ல, அது எனக்கு பெருமையா தான் இருக்குன்னு சொல்றது இருக்குல்ல, அது அது யாராலையும் ஏத்துக்க முடியாது.
ம். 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 அதுதான் இப்ப விமர்சனம் கூடாது. இந்த பெருமை தான்.
அது விமர்சனத்துக்கு உள்ளாகப்பட வேண்டிய வார்த்தை தான் சார். அவர் சொன்னதுனால இல்ல, இந்த வழக்குக்காக இல்ல.
ம்.
இனி ஒருவரும் அந்த மாதிரி சிந்திக்க கூடாதுன்ற அந்த கோபம் வந்து மக்களுக்கு இருக்கு. ஏன்னா நம்ம வாழ்க்கையை முன்னோக்கி செலுத்திட்டு போறோம், எண்ணங்களை முன்னோக்கி செலுத்திட்டு போறோம், புரட்சியை வந்து முன்னோக்கி செலுத்திட்டு போறோம், மாறுபட்ட சிந்தனைகளை முன்னோக்கி செலுத்திட்டு போறோம். அப்ப இருக்கும்போது ஒரு பிற்போக்குத்தனமான இந்த சொல்லு இருக்கு இல்லையா, அது எல்லாருக்குமே கோபத்தை ஏற்படுத்தும் தானே.
இந்த பெருமையும் கௌரவமும் ஒரு காரணம் ரிதன்யாவோட மரணத்துக்கு அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல நான் வந்து பெருமை கௌரவன்றதை விட சார், பொதுவாவே இங்க என்ன நீங்க யோசிச்சு பாருங்க, அவங்க அப்பா அம்மா விட்டுடுங்க, இங்க பொதுவா என்ன இருக்கு, ஒரு திருமணத்துல வெற்றி பெறாதவர்கள், இந்த திருமணத்துல வெற்றி தோல்வி என்பதே வந்து அதுவே முதல்ல ஏற்புடைய விஷயம் இல்லை.
அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆனா அப்படி ஒண்ணு வச்சிருக்காங்க. என்ன என்ன நடந்தாலும் அந்த கல்யாணத்தை விட்டு நீ வெளியே வராட்டி நீ வெற்றி பெற்றவர்கள், நீ நடக்கிற தப்ப தட்டி கேட்டுட்டு, அது நான் என் ரெண்டு ஜெண்டருக்குமே சொல்றேன், ஆண்களும் பாதிக்கப்படலாம் பெண்களும். நம்ம இந்த கேஸ்ல பேசும்போது ரித்தன்யான்னு பேசுறோம், உண்மையிலேயே பாதிக்கப்பட்ட ஆண்கள் இருக்கலாம்.
இருக்காங்க.
நம்ம அந்த சில மாதங்களுக்கு முன்னால் அந்த பெங்களூர்ல இருந்தார், அவர் ஒரு பாதிக்கப்பட்ட கேஸ்.
பெங்களூர்ல ஒரு
ஆஹ் அந்த மாதிரி அவங்களும் அந்த தரப்புலையும் இருக்கலாம். ஆனா இங்க எது வெற்றியாக தோல்வியாக நினைக்கப்படுகிறது அப்படின்னா, நீ என்ன ஆனாலும் கல்யாணத்தை விட்டு வரல அப்படின்னா தான் நீ வெற்றி பெற்றவங்க. நீ வெளியே வந்துட்டேன்னு வச்சுக்கோயேன், உன்னால வந்து அந்த வீட்டுல இருந்த நாலு பேரை கையாள முடியல, அது ஒண்ணு.
ம்.
இப்ப நீங்க ஒரு வேலையை விட்டு வந்துட்டீங்க சார், வேற ஒரு இடத்துல சக்சஸ்ஃபுல்லா வேலைக்கு போறீங்க. இந்த இந்த ஆள் வந்து அந்த இடத்துல வேலையை விட்டு வந்துட்டு இப்ப எவ்வளவு சக்சஸ் ஆனா என்ன, அந்த வேலையில இல்ல இல்ல அப்படின்னு உங்களை யாரும் விமர்சிக்கிறது இல்லை. ஆனா இந்த விமர்சனம் கல்யாணத்துல வருகிறது, குறிப்பாக பெண்கள் மேல அதிகமாக வருகிறது.
பெண்களுக்கு வருது.
ஒரு ஆண் அப்படி வெளியே வந்தோம்னு வச்சுக்கோங்க, அப்படியெல்லாம் ஒருத்தரும் வாழ வேண்டியது இல்லை சார், அவ அவ்வளவு பெரிய ஆளா அப்படின்னு கேட்கக்கூடிய இந்த சமூகம், அப்படியெல்லாம் அவன் கூட ஒன்றும் வாழ வேண்டியதில்லை, அவன் அவ்வளவு பெரிய ஆளா அப்படின்ற அந்த கேள்விக்கு ஒரு பெண்ணை வந்து ஏற்றுக்கொள்ளுமான்னா அந்த கேள்வி அவன் மேல வைக்கும்.
இந்த ரிதன்யாவோட ஆடியோவிலையும் இதுதான் முழுக்க முழுக்க எதிரொலிக்குது. ஒரு பக்கம் கவின்குமார் ஃபேமிலியை பத்தி குற்றச்சாட்டுகள் வச்சாலும் இன்னொரு பக்கம் அப்பா வீட்டுக்கு வர முடியாத ஒரு நெருக்கடியை தான் அவங்க வந்து பகிர்ந்துக்கிறாங்க.
இல்ல அவங்களுக்காவது அப்பா வீடுன்னு ஒண்ணு இருக்கு சார், அப்பா வீட்டுக்கு வரலான்ற ஒரு வாய்ப்பு இருக்கு.
ம். ம்.
அப்பா வீட்டுக்கே வர முடியாத ஒரு சூழல் இருக்கிற ஃபேமிலிஸ் எத்தனை இருக்கு? ஏன்னா இந்த இந்த ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் வசதியான ஃபேமிலி சார். அவ திருப்பி வந்தாங்கன்னா குறைஞ்சபட்சம் சாப்பாட்டுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் இந்த சமூகத்துல நம்ம ஒரு இஷ்யூவை பேசும்போது நம்ம இதை கன்ஃபைன் பண்ணிடக்கூடாது.
ஆ, கரெக்ட்.
நான் வீ நான் திரும்ப வீட்டுக்கு போனேன்னு வச்சுக்கோ, இப்பதான் எனக்கு கஷ்டப்பட்டு ஒரு சார் அது நாலு லட்சமா இருக்கலாம், அஞ்சு லட்சமா இருக்கலாம், இல்ல பதினஞ்சு லட்சம் ஏதோ ஒண்ணு பண்ணி கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க அந்த பொண்ணு வீட்டுல. இப்ப அடுத்து அந்த வீட்டுல பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேர் இருப்பாங்க. இவ திருப்பி போனான்னு வச்சுக்கோங்களேன், ஒண்ணு அந்த ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகாது. ஏன்னா இந்த பொண்ணு ஏன் வாழாம வந்தா இந்த கேள்வியெல்லாம் கே ஏய் நீ பொண்ணு பார்க்க வந்தது ரெண்டாவது பொண்ணு, அவ வாழவாள இல்லையான்னு பாரு, அந்த அறிவு இந்த சமூகத்துல இல்ல. அந்த பொண்ணு ஏன் வாழாம வந்தா? அப்ப அந்த பொண்ணை பாத்துக்க வேண்டிய பொறுப்பு அவங்க அண்ணனுக்கு வருமோ? அப்ப அந்த பையன் அந்த பையனை கட்ட மாட்டோம், அந்த பையனுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டோம், இல்ல இந்த வீட்டுல இருக்க ரெண்டாவது பொண்ணை பொண்ணு எடுக்க மாட்டோம். இப்ப இந்த பயத்துக்கெல்லாம் என்ன சொல்லுவாங்க, இவங்களுக்கெல்லாம் செட்டில் ஆகட்டும் அப்புறம் நீ வா. இப்போ ஒவ்வொரு பிரச்சனையா இந்த குடும்பத்துக்குள்ள செட்டில் ஆகி அவ எப்ப உங்க வீட்டுக்கு வந்து எப்ப வாழ்றது? அப்ப திருப்பி அப்பா அம்மா வீட்டுக்கே வர முடியாது. அப்ப தனியா போய் இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், அவளுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு சார்? நீங்க சொல்லுங்க.
என்ன பாதுகாப்பு இருக்கு இந்த பெண் பெண்களுக்கு இந்த சமூகத்துல? படிக்கிற கூடிய கேம்பஸுக்குள்ளேயே அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. ஸ்கூலுக்கு போற குழந்தைங்களுக்கு நாலாம் கிளாஸ் குழந்தை அஞ்சாம் கிளாஸ் குழந்தைக்கு பாதுகாப்பு இல்லை, பெண் குழந்தைக்கு. அப்ப என்ன பாதுகாப்புன்னு நினைச்சு வெளியே வருவா? இதுக்காக தான் சொல்றோம், எதா இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருன்னு சொல்லாதீங்க. இந்த சமூகத்தை பாதுகாப்புடைய சமூகமாக மாற்ற வேண்டிய பொறுப்பு நம்மள எல்லாருக்கும் இருக்கு. அதை விட்டுட்டு வந்து நீ அங்கேயே இரு அங்கேயே இருன்னு அவளை போட்டு டார்ச்சர் பண்ணக்கூடாது.
ரிதன்யாவுக்கும் அதே தான் சொல்லப்பட்டதா அவங்க சொல்றாங்க. இப்போ என்னுடைய பிரச்சனையை சொன்னா எல்லாரும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, இது கொஞ்ச நாள் தான் சரியாயிரும் அப்படின்னே சொல்றீங்களே, என்ன யாரும் புரிஞ்சிக்க மாட்டீங்க.
அது சரியாகாது, மரத்து போயிடும், அவ்வளவுதான். சரியில்லாம் ஒண்ணும் எதுவுமே ஆகாது. இங்க யாரும் சரியாக மாட்டாங்க, நமக்கு மரத்து போயிடும். யார்கிட்ட போய் சொன்னாலும் எதுவும் நடக்காது, நம்ம தலைவிதி இவ்வளவுதான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அங்க இருக்கணும், அப்படியே இருக்கணும். புத்தா தேப்னு ஒரு பெங்காலி ஒரு வார்த்தை எழுதியிருந்தார். நான் ரொம்ப நான் காலேஜ் படிக்கும்போது படிச்ச வாசகம், ஆனா என் மனசுக்குள்ள ரொம்ப டீப்பா அது வந்து பதிஞ்சு போயிடுச்சு. Suicide suicide is not an act of cowardice, it is a form of ப்ரொடெஸ்ட்னு வந்தது. Suicide is not an act of cowardice, it is a form of protest. அது கோழைத்தனம் அல்ல, அது தன்னுடைய எதிர்ப்பை தெரிவிப்பதற்கான ஒரு முறை அப்படின்ற இடத்துல இருந்து இதை பார்க்க. அப்ப எதிர்ப்பை எப்படிதான் தெரிவிப்பா? நீங்க அதை கோழைத்தனம்னு நினைக்கிறீங்களா? அதுக்காக எல்லாரும் இதை மாதிரி எதிர்ப்பு தெரிவிங்கன்னு நான் சொல்ல வரல. இந்த வழக்குல அவ அவள அவளோட எதிர்ப்பை எப்படிதான் பதிவு வந்த இடத்துக்கு வர முடியாது. ஏன்னா ஒரு வாய்ப்பு கொடு, சான்ஸ் கொடுன்னா நான் கேட்கிறேன் சார், சான்ஸ் கொடுத்து திருப்பி அனுப்புறாங்கல்ல, இந்த மாதிரி எத்த ஏதாவது பெண்ணுக்கு சான்ஸ் கொடுத்து நீங்க திருப்பி ஒத்துக்கிறீங்க? ஒரு சான்ஸ் கொடுங்கன்னாக்க குடிக்கிறவன் குடிச்சிட்டான் திருந்திட்டாங்கனாமா ஒரு சான்ஸ் கொடு, வேற ஒரு பெண்ணோட தொடர்பு இருந்தது திருந்திட்டாங்கனாமா ஒரு சான்ஸ் கொடு. இந்த எல்லா இடத்துலயும் பெண்ணு சான்ஸ் கொடுக்கணும்னு எதிர்பார்க்கிற இந்த சமூகம், இதையே ஒரு பெண் செய்தால் அவளுக்கு அந்த சான்ஸை கொடுக்குமா? எந்த காலத்துலயும் எந்த பெண்ணுக்கும் சான்ஸ் கொடுக்காது. அப்ப தப்பு பண்றதுக்கான அடிப்படை உரிமை என்பது ஆண்களுக்கு மட்டுமே உள்ளது என்ற ஒரு கட்டமைப்பு இங்க இருக்குல்ல, அதை வேரோட உலுக்கி நம்ம எடுத்து எறியாத வரைக்கும் இது வேற வேற விதமா கோர முகங்கள் வந்துகிட்டே தான் சார் இருக்கும். எனக்கு
இந்த ரிதன்யாவோட ஆடியோல பொறுத்தவரை இந்த ஒருத்தனுக்கு ஒருத்தி அப்படின்ற ஒரு இதை வந்து ரொம்ப ஆழமா நம்பியிருக்காங்க அப்படின்றது புரியுது.
இந்த ஒருத்தனுக்கு ஒருத்தின்றது நியாயம்தான் சார்.
ம்.
அது அதை நம்ம வந்து பேசிக்கான சில விஷயத்த நம்ம கேள்வி கேட்கக்கூடாது. ஆனா இந்த ஒருத்தனுக்கு ஒருத்தியை நீ எப்படி புரிஞ்சுக்குவ? இப்போ நம்ம இலக்கியங்களை புரிஞ்சுக்கிறதே வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அது ஒரு ஒரு மாதிரியா புரிஞ்சுப்போம். குறளையே ஒரு ஒரு காலத்துலயும் ஒரு ஒரு மாதிரியா தான் புரிஞ்சுக்கிறோம். எல்லாமே இங்க வந்து எல்லா அறங்களையும் வந்து அந்தந்த காலகட்டத்துக்கு வைத்து பார்க்கிற போது அதை வேற மாதிரியா தான் நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப இந்த ஒருவனுக்கு ஒருத்தி எப்படி புரிஞ்சுப்பீங்க? ஒருவனுக்கு ஒருத்தி, அப்ப அந்த காலகட்டத்துல வெளியில வேலைக்கு போறது ஆணா இருந்தது, மனைவியை காப்பாற்றணுன்றது ஆணோடைய பொறுப்பா இருந்தது. ஆஹ் அந்த ஆண் வந்து அவனுடைய தொழில் அவனுக்கு சிரமம் இருந்தா அதை பா அதை போய் கூட நிக்கிற பொறுப்பு வந்து பெண்ணாது. இப்படி மியூச்சுவலா இருந்தாங்கல்ல, அது வரைக்கும் அது சரி. ஆனா அந்த ஒருவனுக்கு ஒருத்தின்றதுல மற்றவங்க கிட்டேருந்து எனக்கு பிரச்சனை வரும்பொழுது நீ என்னை காப்பாற்றணும், மற்றவங்க கிட்டேருந்து உனக்கு பிரச்சனை வந்தால் நான் உன்னை விட்டுட்டு ஓடிட மாட்டேன். இது வரைக்கும் ஒருவனுக்கு ஒருத்தி. எனக்கு வர்ற பிரச்சனையை உன்னாலனாக்கா அப்புறம் நான் ஏன் கூட இருக்கணும்? அப்போ அந்த ஒருவனுக்கு ஒருத்தி எங்கே ஃபுல் ஸ்டாப் வரும்னாக்க, ப்ராப்ளம் வெளியிலேருந்து வர்ற பொழுது ஒருவனுக்கு ஒருத்தி, ப்ராப்ளம் உள்ளுக்குள்ளனாக்கா ஒருவனுக்கு ஒருத்தி இல்லை. அங்க அந்த அந்த கான்செப்ட் அங்க முடிஞ்சு போயிடும். அப்ப அது ஒருவனுக்கு ஒருத்தி இல்லை, அந்த ஒருவன் அந்த ஒருத்தி இல்லை, அந்த ஒருவன் ஒருத்தி முடிஞ்சு போயிடுது. அதுக்கப்புறம் அந்த ஒருவனுக்கோ அந்த ஒருத்திக்கோ வேறு ஒருவனோ வேறு ஒருத்தியோ தேவையானது அவரவர்களுடைய தனிப்பட்ட சாய்ஸ். அது அவங்களுடைய ஏஜை பொறுத்தா இருக்கலாம், அவங்க குடும்பத்துல இருக்க சூழலை பொறுத்தா இருக்கலாம், அவங்களுடைய குழந்தைங்களோட வயதை பொறுத்தா இருக்கலாம், குழந்தைங்களோட ஜெண்டரை பொறுத்தா இருக்கலாம். ஏன்னா இன்னைக்கு வந்து கல்யாணம் பண்ணணும் மறுமணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டு ஒரு பெண் குழந்தை வச்சிருக்கவங்க மறுமணம் பண்ணும்போது சில எக்ஸப்ஷனல் இடங்கள்ல வந்து கல்யாணம் பண்ணவன் மூலமாவே தன் பெண் குழந்தைக்கு பிரச்சனை வர்றதை வந்து நாம இந்த சமூகத்துல பேப்பர்ல படிக்கிறோம் சார். நான் பேசுற எதுவுமே வந்து கற்பனையா சொல்றது இல்லை. அப்போ என் வாழ்க்கையே இன்னொரு தடவை நான் சரிப்பட்டு சரியா வடிவமைச்சுக்கிறதுன்றதுல நான் இருக்கிறதா, நடந்தது நடந்து போச்சு. இப்போ என் குழந்தைய நான் கரெக்டாக ப்ரொடெக்ட் பண்ணிடணும், ஏன்னா பெண் குழந்தை, நான் எவனையும் நம்ப மாட்டேன், இனி ஒருத்தனையும் இந்த வீட்டுக்குள்ள விடுறது இல்லைன்னு நான் அந்த இடத்துக்கு போயிடுறதா? அப்போ அங்கேயும் ஒரு நெருக்கடி உங்களுக்கு என்ன இருக்கு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு பெண் குழந்தைகளை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு பெண்களுக்கு தான் வந்து சேருது. இப்ப ஒரு ஆணுக்கு இந்த பிரச்சனை இல்லைல்ல.
தாயா இருக்கும்போது அதை அவங்க ஏத்துக்கிறாங்க. அதே ஒரு மாமியார் ஒரு அந்தஸ்துல போகும்போது அதை மர கைவிட்டுறாங்களே. இப்ப நீங்க ரிதன்யா வழக்குலயும் அதுதான், அவங்க போய் தன்னுடைய பிரச்சனைகளை மாமியார்ட்ட தான் சொல்லியிருக்காங்க, என்னெல்லாம் என்ன மாதிரியான கொடுமைகள்லாம் நடந்தது. ஆனா அது அவங்களுக்கு எந்த விதமா ரியாக்ட் பண்ணவே இல்லை.
இப்போ நான் நான் அதுக்கு காரணம் சொல்றேன் சார். இங்க நீங்க மாமியார்னு சொல்லுகின்ற பொழுது இந்த பெண்ணோட இடத்துல இருந்து அதை பாக்குறீங்க, ஆனா அந்த மாமியாரோட இடத்துல இருந்து அதை பாருங்க. நீங்க அவளை இது வரைக்கும் என்னவா வச்சிருந்திருக்கீங்க இந்த சமூகத்துல? உன் புருஷனோட டிபெண்ட் நீ, உன் மகனோட டிபெண்ட் நீ, கல்யாணம் ஆகிற வரைக்கும் உங்க அப்பாவோட டிபெண்ட் நீ. இப்ப நான் வாழ்நாள் முழுக்க என்ன டிபெண்ட் டிபெண்ட் நீ சொல்லி வச்சிருக்கீங்கல்ல, நான் யார் மேல டிபெண்டா இருக்கேன்? என் பையன் மேலேயும் என் புருஷன் மேலேயும். நீ வந்து யார் மேல கம்ப்ளைண்ட் பண்ற? அந்த பையன் மேலேயும் புருஷன் மேலேயும். இப்ப நான் டிபெண்டா இருக்க ரெண்டு பேருக்கு எதிராயிட்டு உ உனக்கு சப்போர்ட் பண்றதான்ற கேள்வி இருக்குல்ல. இது வந்து மனசுக்குள்ள ரொம்ப வேரூன்றி போன ஒரு உளச்சிக்கல். என்னுடைய டிபெண்டன்சியை விடு, நான் நல்லா இருக்கேன்றதை விடு, உனக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்கா நான் அப்படியே வெகுண்டெழுந்து இந்த வீட்டை விட்டே உங்க கூட நான் வந்துடுவேன்றது கே பாலச்சந்தர் படத்துல வேணா நடக்கலாம், நம்ம அவர்கள்ல பார்த்த மாதிரி அந்த மாதிரி எல்லா படத்துலையும் அல்ல வாழ்க்கையில நடக்குமா? அப்ப இந்த பிரச்சனை என்னன்னாக்கா, திரும்ப திரும்ப பொருளாதாரம் இருந்தாலும் பொருளாதாரமாக இல்லாவிட்டாலும் சார்பு நிலை என்பது சார்ந்து வாழ வேண்டும் என்ற ஒரு கோட்பாட்டை நீங்கள் திரும்ப திரும்ப பெண்களோட தலையில சு சுமத்தி வச்சுட்டீங்க நூற்றாண்டுகளாக.
ஆணாதிக்கம்.
இங்க சேர்ந்து வாழ வேண்டும் என்பது மட்டும்தான் கோட்பாடே தவிர சார்ந்து வாழ வேண்டும் என்பது கோட்பாடு இல்லை என்பதை நம்ம இந்த சமூகத்துல எஸ்டாப்ளிஷ் பண்ணாத வரைக்கும் இந்த சிக்கல் இருந்துகிட்டே தான் இருக்கும். அவளுக்கு டிபெண்டன்சி பயம் சார். நான் ஜஸ்டிஃபை பண்ணல, அவன் ஏன் செய்யறான்றதை நம்ம யோசிச்சோம்னா இதுதான்.
என்னுடைய என்னோட கொழுக்கொம்பே இதுதானே, இதையே நான் விட்டேனாக்க
இன்னொரு பக்கம் இந்த வரதட்சணை பத்தி பேசும்போது இவங்க சாதாரண ஆட்களும் கிடையாது. இவங்களுக்கு வந்து மாதம் வந்து இருபது லட்சம் இருபது லட்சம் வருமானம் வருதுன்றாங்க.
சார் அதான் சொல்றேன் சார், என்ன என்ன வரதட்சணைன்றது பேச்சே இல்லை சார்.
ம்.
அவரவர்கள் தகுதிக்கு ஏற்ற மாதிரி கேட்பதும் கொடுப்பதும் கேட்பதும் கொடுக்க முடியாததும் சிக்கலாகும். சாதாரண வீட்டுக்குள்ள வந்து ரெண்டு சவரன் நகை வாங்கிட்டு வாங்குறது பிரச்சனையாகும். அடுத்து ஒரு மிடில் கிளாஸ் லோயர் மிடில் கிளாஸ்ல பத்து சவரன் வாங்குறது பிரச்சனையாகும். ஹையர் மிடில் இன்கம் குரூப்ல இருபத்தஞ்சு சவரன் வாங்கிட்டு வாங்குறது பிரச்சனையாகும். இவங்க மாதிரி குடும்பத்துல இரநூறு சவரன் வாங்கிட்டு வர்றது பிரச்சனையாகும். மொத்தத்துல வாங்கிட்டு வாங்குறது தான் பிரச்சனையே தவிர என்ன வாங்கிட்டு வாடுறதை நம்ம கேட்கக்கூடாது. வாங்கிட்டு வான்னு ஏன் கேட்குறீங்க?
இவ்வளோ சிக்கல்கள் இருக்கு மேம். இந்த இதுல உணர்வுபூர்வமான விஷயங்கள்லாம் ஒதுக்கி வச்சுட்டு இந்த வழக்குல சட்ட ரீதியான நியாயங்கள் கிடைக்கிறதுக்கு என்ன பாசிபிலிட்டிஸ் இருக்கு?
நான் என்ன நினைப்பேன்னா சார், இந்த மாதிரி வழக்குகளில் வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங், எப்பவுமே ப்ராசிக்யூஷன் ஸ்ட்ராங்காக இருக்கணும், ப்ராசிக்யூட்டர் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதோட சாட்சி சொல்றவங்களுக்கு ஒரு ஹோப் இருக்கணும் ஒன்று. ரெண்டாவது, உண்மையிலேயே இந்த மாதிரி வழக்குகளில் வந்து ஒரு நல்ல டீம் ஆஃப் லாயர்ஸ் இவங்களுக்கு அசிஸ்டிங் ப்ராசிக்யூஷனாக போகணும். இப்போ இதுக்கப்புறம் இந்த கேஸை டிஃபென்ஸ் லாயர்ஸ் வந்து நடத்தும் போது கிட்டத்தட்ட ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் ஒரு டீம் இந்த சார்ஜ் ஷீட்டை பிரித்து பகுத்தாய்ந்து உள்ளே போய் டே அண்ட் நைட்டாக படிக்கிறாங்க. இப்போ ப்ராசிக்யூஷன் சைடில் நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, இந்த அம்மா வந்து சாட்சி சொல்லியிருப்பாங்க, ஸ்டேட்மெண்ட் இருக்கும். இந்த ஸ்டேட்மெண்ட் காப்பி கூட அந்த அம்மாட்ட இருக்காது. அப்போ இவங்களுக்கு அம்மா நீங்கள் இந்த மாதிரி அன்னைக்கு சொன்னீங்க, அவங்களுக்கு ஞாபகம் இருக்கும் தான் சார். இம்ப்ரூவ் பண்ணி சொல்றதுன்றது இருக்குல்ல. ஐயாவை பார்த்த உடனே, நீதிபதி ஐயாவை பார்த்தோன்னே ஐயா இதெல்லாம் நடந்ததுன்னு எக்ஸ்ட்ரா சொல்லணும்னு சில சாட்சிகள் நினைப்பாங்க.
ம்.
அப்படி கிடையாது. நீ முதல்ல என்ன சொன்னியோ அதை கரெக்டாக கடைசி வரைக்கும் கன்சிஸ்டண்டா சொன்னா போதும். புதுசு புதுசா ஒவ்வொருத்தரையும் பார்க்கும்போது உனக்கு தோணுனதெல்லாம் நீங்க சொல்றதுக்கு பதிலா முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் ஒரே மாதிரியா நீ சொல்லிட்டு வந்தாலே போதும். அதுதான் வந்து ஆ என்ன நடந்ததோ தான் அவங்க சொல்றாங்க சார்.
என்ன நடந்ததோ அதை அப்படியே சொல்லணும்,
முதல்ல சொல்ல மறந்ததெல்லாம் புதுசா யோசிச்சு சொல்லக்கூடாது.
சேர்க்கக்கூடாது.
சேர்த்து சேர்த்து சொல்றதுனால நீங்க முதல்ல நீங்க போலீசார் உங்களை விசாரிச்ச போது இதை சொன்னீங்களா அப்படின்னு கேட்பாங்க. சொல்லலை அப்படின்னா நீங்க வந்து பொய் சொல்றீங்க, நீங்க புதுசு புதுசா சொல்றீங்க, ஏன்னா இப்ப எல்லாம் நடக்கவே இல்லைன்னு அவங்களுக்கு ஈஸி ஆயிடும். அப்போ டிஃபென்ஸுக்கு எப்படி அஞ்சு லாயர்ஸ் இருக்காங்களோ அது மாதிரி ப்ராசிக்யூஷன் சைட்ல விட்னஸஸுக்கு நீங்க இதான் சொல்லியிருக்கீங்க காவல்துறை கேட்ட போது, இதை பாருங்க உங்க ஸ்டேட்மெண்ட்டு, ஸோ இதை பார்த்துக்கோங்க, இதுக்கு இதை மாத்திரம் சொன்னா போதும். தேவையில்லாம நீங்க வந்து உணர்ச்சி வசப்பட்டு நீ நல்லா இருப்பியா நாசமா போவியா இதெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. என்ன சொல்லியிருக்கியோ அதை கன்சிஸ்டண்டா கோர்ட்ல சொல்லு. இதை சொல்றதுக்கே சார், இதை சொன்னாலே இதை மனசுல வாங்கிக்கிட்டு ஒரு சாட்சிக்கு கோர்ட்டுக்கு முன்னாடி வந்து சொல்றதுன்றது வந்து, இப்போ நான் நீங்கள் ரொம்ப படிச்சிருக்கோம் சார், நம்ம ஒரு கோர்ட்ல விட்னஸாக போய் நிற்க சொல்லுங்க, நமக்கு தெரியும் அது எவ்வளோ மன உளைச்சல்னு. அது வந்து டோட்டலாக டிஃப்ரெண்ட் பால் கேம். அப்போ சாதாரண விட்னஸ்க்கு அது தோணணும். அதெல்லாத்தையும் தான் நம்ம வந்து ஹெல்ப் பண்றதுக்கு சொல்றதுக்கு இவங்களுக்கு ஒரு அசிஸ்டிங்க்கு ஒரு நாலு பேர் இருக்கும்போது ஒவ்வொரு சாட்சியும் கூப்பிட்டு பாரியா இதே உன் ஸ்டேட்மெண்ட் நீ படியா, இதான் சொல்லியிருக்கணும், இந்த வாட்டி சொல்லு, கரெக்டாக இருக்கியா, ஓகே. இப்படி சொல்லும்போது ஓ இப்போ சாட்சியை ரெடி பண்ணி கூப்பிட்டு போய், ஏய் குற்றவாளிகளுக்கு நீ ரெடி ஆகிட்டு வருவ, குற்றம் சுமத்தப்பட்டவனுக்கு, அப்ப சாட்சிக்கு வந்து நான் அவன் என்ன சொல்லியிருக்கான்னு கூட சொல்லி கொடுத்துட்டு போகக்கூடாது, என்ன சிஸ்டம் இது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அப்போ இந்த வழக்குல அரசு தரப்பு சாட்சிகளாக வரப்போ வரப்போகக்கூடிய ரித்தன்யாவுடைய அம்மாவும் சரி, அப்பாவும் சரி, அவங்க பிரதரும் சரி, சொந்தக்காரங்களும் சரி, மகசர் விட்னஸாக யார் வந்தாலுமே காவல்துறையினர் அவர்கள்ட்ட முத முதல்ல ஸ்டேட்மெண்ட்டை ரெக்கார்ட் பண்ணும்போது என்ன சொன்னாங்களோ அதை கவனத்தில் வைத்துக்கொண்டு அதுக்கு மாறா எதுவும் சொல்லாமல் நீதிமன்றத்தில் முன்னர் சொன்னதற்கு பின்னர் முரணாகவோ, முன்னர் சொன்னதுக்கு பின்னர் கூட்டி சொல்லாமலோ, முன்னர் சொன்னதற்கு பின்னர் குறைத்து சொல்லாமலோ, ஒரு சாட்சி இன்னொரு சாட்சிக்கு முரண்பாடாக பேசாமலோ, ஒத்திசைந்து எல்லாரும் சாட்சி சொன்னாலே இந்த வழக்கு மிக பலமாக இருக்கும்.
அதையே சொல்லணும்.
அதுதான் இந்த வழக்குல வந்து நீ தீர்ப்பு கிடைப்பதற்கு ஆகப்பெரிய ஒரு கருவியா அமையும்ன்றதுதான் என்னோட கருத்து சார்.
ரிதன்யாவுடைய வழக்கு தொடர்பாகவும் அது சார்ந்த பல்வேறு விஷயங்களையும் விரிவா வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி மேடம்.
ரித்தன்யாவுக்கு மட்டும் இல்லை சார், பாதிக்கப்படக்கூடிய இந்த மாதிரி பேர் நமக்கு நியாயம் கிடைக்கும். அது உயிரோட இருக்க பெண்ணா இருக்கலாம், இல்லை ரிதன்யா மாதிரி துரதிருஷ்டவசமா உயிரை கொடுத்த பெண்ணா இருக்கலாம். அந்த பெண்ணும் கடைசி நேரத்துல எங்கேயோ ஒரு இடத்துல அவ மனசுல எனக்கு ஒரு நியாயம் கிடைக்க தானே செய்யும் அப்படின்ற ஒரு ஏக்கத்தோட தான் அந்த உயிர் பிரிந்திருக்கும். அந்த ஏக்கத்தோடு பிரிந்த அந்த உயிருக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று உங்களைப் போலவும் மக்களைப் போலவும் நானும் இந்த பிரபஞ்சத்தை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன்.
நன்றி.
வணக்கம் சார்.
நன்றி.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். அம்மாவின் ஆட்சிக்கு அடித்தளமாக மக்கள் நல ஆட்சியை அமைப்போம். விவசாயிகளின் குரலோடு இணைந்து இபிஎஸ் தொடங்கிய புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம். நீங்களும் இணைந்திடுங்கள்.